அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழிகாட்டியாக எமக்கான ஒரு வாழ்க்கை நெறியாக அல் குர்ஆனை தந்திருக்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவினால் எமக்குரிய ஒரு வழிகாட்டி நூலாக அல் குர்ஆனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்திருப்பது வேறு எந்த சமுதாயத்துக்கும் கொடுக்காத, வேறு எந்த மக்களுக்கும் கிடைக்காத அளப்பெரிய ஒரு நன்மையாகவும் அளப்பெரிய ஒரு கூலியாகவும் ஒரு அருளாகவும் இந்த அல் குர்ஆன் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த அல் குர்ஆனை பொறுத்தவரையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அரிசிலே இருந்து அதாவது அடிவானத்துக்கு இறக்கி, பைத்துல் மஅமூர் என்று சொல்லக்கூடிய அந்த அடிவானத்துக்கு இறக்கி, அங்கிருந்து கிட்டத்தட்ட 23 வருடங்களாக முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்றவாறும் காலத்திற்கு ஏற்றவாறும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வஹியாக இந்த அல் குர்ஆனை, வஹி என்றால் என்னது, இறை செய்தியாக இந்த அல் குர்ஆனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கி அருளினார். எனவே இந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல் குர்ஆனை அல்லாஹ்விடமிருந்து எடுத்துக்கொண்டு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உள்ளத்திலே அவர்கள் போட்டார்கள். இவ்வாறு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பயணித்த அந்த இடைவெளியில், அதாவது அல்லாஹ்விடமிருந்தும் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இடைப்பட்ட அந்த தூரத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மறதியை ஏற்படுத்தவில்லை. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இந்த நாவு பிறழ்வை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்படுத்தவில்லை. எனவே அல்லாஹ் எதை சொன்னானோ, எந்த வசனங்களை, எந்த சொற்களை பயன்படுத்தி, எந்த உச்சரிப்போடு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த அல் குர்ஆன் வசனங்களை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொன்னானோ, அதே அமைப்பில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அந்த குர்ஆனை கொண்டு சேர்த்தார்கள். எனவே அதில் எந்த மாற்றங்களும் இடம்பெறவில்லை, அதில் எந்தவித உச்சரிப்பு மாற்றங்களும் இடம்பெறவில்லை, எழுத்து மாற்றங்களும் என்ன செய்யவில்லை, அந்த அல் குர்ஆனில் இடம்பெறவில்லை. எனவே அந்த அல் குர்ஆன் அன்றிலிருந்து இன்று வரைக்கும் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலிருந்து இன்று வரைக்கும் அதே அமைப்பில் அதே தூய முறையில் எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அல் குர்ஆனை ஓதினார்களோ, எப்படி அந்த உச்சரிப்புகளை உச்சரித்தார்களோ, தஜ்வீத் முறைகளை பேணி எவ்வாறு அந்த அல் குர்ஆனை ஓதினார்களோ, அதே அமைப்பில் இன்று வரைக்கும் அல் குர்ஆன் பாதுகாக்கப்பட்டும் முஸ்லிம்களால் ஓதப்பட்டும் வந்து கொண்டிருக்கின்றது.